உள்ளார்கள். அதாவது மனிதனுடைய ஏழு பிறவிகள், இறைவன் மனிதனாக பிறத்தல், மனிதன் மனிதனாக பிறத்தல், விலங்குகள் மனிதனாக பிறத்தல், பறவைகள் உயிர் வாழ்வன ஊர்வன, இவ்வாறாக ஏழு பிறவிகள் மனிதன் பிறவெடுக்கின்றான். அதிலே வந்து இறைவன் மனிதன் மனிதனாக பிறக்கும் பொழுது பிறவிகளிலே உயர்வாக சொல்லப்படுவது இந்த மானிட பிறவி. அந்த மானிட பிறவியில் நாங்கள் பிறந்த நாங்கள் எந்த சமயத்தில் நாங்கள் பிறந்தோமோ அந்த சமயத்தை நாங்கள் நேசிப்பவர்களாகவும், அந்த சமயத்தை நாங்கள் எங்களுடைய சந்ததியருக்கும் எங்களுடைய வாழ்க்கை போன்றவற்றிலே அவற்றையெல்லாம் நாங்கள் நினைத்து அந்த சமய ஒழுங்கின்படி நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆகமங்கள் விதித்திருக்கின்றன. அதே நேரம் இந்த நாடுகளிலே எமது மக்கள் புலம்பெயர்ந்தால் கூட எங்களுடைய சமய கலை கலாச்சாரங்களையெல்லாம் மறக்காமல் அந்தந்த இடங்களிலே அவர்கள் குடிகொண்டார்களோ அந்தந்த இடங்களிலே ஆலயங்கள் அமைத்து அங்கு வழிபாடுகள் செய்து, அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சமயங்கள், கலைகள், கலாச்சாரங்கள் போன்றவையெல்லாம் அழியாமல் இருப்பதற்காக இவ்வாறான சைவ மாநாடுகள் மற்றும் இசை நிகழ்வுகள் போன்றவையெல்லாம் நடாத்தி.